Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான pineapple அல்வா தாங்க செய்ய போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பு ஒன்று எடுத்துக்கலாங்க. அதுல அரை கப் அளவுக்கு நான் ரவை எடுத்து வச்சிருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறி வரட்டும். ஊறி வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ இதுக்கு மூடி போட்டு நம்ம மூடி விட்டுடலாம். பாருங்க, நம்ம ரவை ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ரவையும் வந்து நல்லா இது போல ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா வந்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. ஊற வச்சிருக்க அந்த தண்ணியோட சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ எந்த கடாயில நம்ம அல்வா செய்ய போறோமோ அந்த கடாயில நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது போல செய்யும் போது நல்லா நைஸா நமக்கு அல்வா கிடைக்கும். பாருங்க, இது போல நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்ட பிறகு எக்ஸ்ட்ரா இது போல திப்பிகள் மீறுது இல்லைங்களா, அதை வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். இப்ப ரவை அரைச்சின்னு வந்து அதே மிக்சி ஜார்ல மெஷர்மெண்ட்டு கப்பால 1.25 கப்புல இருந்து 1.5 கப் அளவுக்கு நம்ம பைனாப்பிள் எடுத்துக்கலாங்க. நான் 1.5 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம எந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்ப ரவையை வடிகட்டி எடுத்துக்கிட்டோம்னா அதே கடாயில இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பைனாப்பிள வந்து சேர்த்து விட்டுக்கலாம். திப்பிகள் எதுவும் நமக்கு இருக்கக்கூடாதுன்றதுனால தான் இது போல நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிறோம். பாருங்க, வடிகட்டி விட்டுக்கிட்டோம். இப்ப நான் திப்பிகள் வந்து திருப்பியும் வந்து நான் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா வந்து சைட்ல இருக்கு இல்லைங்களா, இப்ப அதெல்லாம் சேர்த்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது போல தண்ணி சேர்த்துட்டு நம்ம வடிகட்டும் போது ஈஸியா நமக்கு நல்லா அந்த திப்பிகள் எல்லாம் வடிகட்டி எடுக்க முடியும். பாருங்க, முழுமையா இது போல நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டுங்க. இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கலாம். இது ஓரளவுக்கு திரண்டு வர வரைக்கும் இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாங்க. ஏன்னா வந்து கீழே நம்ம சேர்த்து இருக்கிற அந்த ரவையும் பைனாப்பிளும் வந்து கீழே ஒட்டி வரும். அதனால ஒரு கெட்டித்தன்மை வர வரைக்கும் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்க.
பாருங்க, ஒரு அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல மெஷர்மெண்ட் கப்பால நம்ம அரை கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கோங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 8 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப ஒவ்வொரு ஸ்பூனா நம்ம சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டுங்க. இந்த நெய்யிலே வந்து அல்வா நல்லா வெந்து வரணும். இதை அப்சர்வ் பண்ண பண்ண நம்ம நெய் வந்து ஆட் பண்ணிட்டே இருக்கணுங்க. திரும்பவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, திரும்பவும் நெய் வந்து அப்சர்வ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நெய் சேர்த்து கலரி கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்முடைய அல்வா வந்து நல்லா சாஃப்டா இருக்குங்க. உங்களுக்கே தெரியும் அதை அப்சர்வ் பண்ணும் போது நம்ம திரும்பவும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தக தகன்னு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம இதை கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கீழே வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம மெஷர் பண்ணி சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீதமா இருக்கிற நெய் வந்து பிறகு வந்து நம்ம சேர்த்து கலரி கொடுத்துக்கலாங்க. இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பைனாப்பிளே வந்து நமக்கு அந்த தித்திப்பு சுவை வந்து கிடைக்குங்க. அதுக்கு ஏற்றவாறு முன்ன பின்ன வந்து 1.25 கப்புல இருந்து 1.5 கப் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சர்க்கரை சேர்த்தன பிறகு திரும்பவுமே இலகி வரும். பாருங்க, நம்ம சுகர் சேர்த்தன பிறகு நல்ல ஒரு கிளார் அடிக்கிற மாதிரி அந்த மினுமினுப்பு தன்மை வருது பாருங்க. இப்ப இதை சுண்டி வர வர நமக்கு அல்வா பதத்துக்கு வந்துரும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல திரும்பவும் நம்ம எடுத்து வச்சிருக்க நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா வந்து திரண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம எதுவும் எந்த ஃபுட் கலரும் நம்ம சேர்க்க வேண்டியது இல்லைங்க. பைனாப்பிளோட கலரே வந்து நமக்கு நல்லா இருக்கும்.
பாருங்க, நம்மளுடைய பைனாப்பிள் அல்வா வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. கடாயில பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டி வராம வந்திருக்கு. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம நட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு உடைச்சிட்டு நான் சேர்த்திருக்கேன். அதுவுமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரா கம கமக்கக்கூடிய பைனாப்பிள் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வாயில வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிருங்க, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப பாருங்க, நான் பிளேட்ல சேர்க்கிறேன். எவ்வளவு ஒட்டாம எவ்வளவு சூப்பரா வந்து நம்ம அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, இது போல இருக்கணும். சேர்த்துட்டு இது போல நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நீங்க அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம், இல்ல ஆறி வந்த பிறகு கட் பண்ணிட்டும் சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப அருமையா நம்ம பைனாப்பிள் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. முழுமையா ஆறி வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம பைனாப்பிள் அல்வா வந்து நல்லா செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இது இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். பாருங்க, சூப்பராகவே நம்மளுடைய அல்வா வந்து செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பீஸா போட்டு வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம ஸ்கொயர் ஷேப்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான பைனாப்பிள் அல்வா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான pineapple Alva recipe கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபிஸ் பார்க்க, சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.